மீனம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதி சந்திரனின் வருகையினால் பலமும் பலனும் அடையக்கூடிய யோகம் பெற்ற மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை, அதாவது 26/5/2024 முதல் 1/6/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதுபடி முதல்ல கிரக அமைப்புகள். மீனராசி என்பதே உங்கள் ராசியிலேயே ராகு பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே சூரிய பகவான், சுக்கிர பகவான், புத பகவானோடு இணைந்து அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே கேது பகவானும் விரயஸ்தானத்திலே சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். பஞ்சமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 10, 11, 12, 1 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் ஒரு அருமையான வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சந்திராசிரமமும் இல்லை, வேதையும் இல்லை, பலமும் பலனும் லாபமாக கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு 26/5/2024 திதி தேய்பிறை சதுர்த்தி திதியும், பகல் 11 மணிக்கு மேலே பூராட நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அந்த நாள் சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. ஞாயிற்றுக்கிழமைக்கு சுபமுகூர்த்த நாள். அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு சங்கடகர சதுர்த்தியும் வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை 27/5/2024 திதி மாலை 5 மணி வரை சதுர்த்தி திதி, அதன் பின்பு பஞ்சமி திதியும், காலை 10:30 மணிக்கு மேலே உத்திராட நட்சத்திரமும் மரணயோகம் கூடிய நாளாக திங்கட்கிழமைக்கு வருகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை 28/5/2024 மதியம் 3:30 மணி வரை தேய்பிறை பஞ்சமி திதியும், அதன் பின்பு சப்தமி சஷ்டி திதியும் வருகிறது. காலைல 10 மணிக்கு மேலே திருவோண நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள் செவ்வாய்க்கிழமைக்கு நாள் நல்லாயிருக்கு. அடுத்து புதன்கிழமை 29/5/2024 திதி மதியம் 1:30 மணிக்கு வரை சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி வருகிறது. காலை 8:30 மணிக்கு மேலே அவிட்ட நட்சத்திரமும் மரணயோகம் கூடிய நாளாக அந்த நாள் வருகிறது. அது மட்டுமல்ல, அந்த புதன்கிழமை அன்னைக்கு கரி நாளாகவும் வருகிறது. தேய்பிறை சஷ்டி திதியும் வருகிறது. அடுத்து வியாழக்கிழமை 30/5/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில், அதாவது பகல் 11:30 மணி வரை சப்தமி திதியும், 11:30 மணிக்கு மேலே அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறது. அன்று காலை 7 மணிக்கு மேலே சதய நட்சத்திரம் வருகிறது. மரண யோகம் கூடிய அந்த நாள் தேய்பிறை அஷ்டமி திதியாக வருகிறது. அடுத்து மிக முக்கியம் 31/5/2024 வெள்ளிக்கிழமை காலைல 9 மணி வரை அஷ்டமி திதி, அதன் பின்பு நவமி திதி. அன்று முழுவதும் பூரட்டாதி நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய நாள். ஆனால் அந்த நாள் கரி நாளாக அமைகிறது.
அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு ஆங்கில மாத பரப்பு ஜூன் மாதம் பிறங்குது 1/6/2024. திதி தேய்பிறை தசமி திதி, உத்திரட்டாய நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மீனராசி என்பதே உங்களுக்கு பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தனாதிபதியும் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கால பாக்கியாதிபதியும் கூட அவர். அதனால் உங்கள் தனபாக்கியங்கள் பல்கி பெருகக்கூடிய அளவுக்கு யோகம் உலகங்கள் உண்டு. இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு பணத்தால் லாபங்கள் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். முன்பு இருந்த சுணக்கணையெல்லாம் மாறிடும். வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது இதெல்லாம் சரியான முறையில் உங்களுக்கு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வரா கடன்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தன வாக்கு குடும்பஸ்தானம் அந்யோன்யத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு அதாவது பொருளாதாரத்தில் ஏற்றம் கண்டது போல் அந்த ஏற்றமே உங்களுக்கு எதனால் ஏற்படுகிறது? தொழில் வியாபாரத்தால். அப்போ தொழில் வியாபாரமும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். முயற்சிக்குரிய மூன்றாம் இடத்துல குருபவன் அமர்ந்திருக்கிறனால தொழிலில் ஏற்றம் காண்பீர்கள். திருப்திகரமான நிலைகள் நிலவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரம் போல தொழில் வியாபாரத்திலும் திருப்திகரமான நிகழ்ச்சி நடக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு சக வியாபாரிகளால் லாபங்கள் கிடைக்கும். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்ற பலன்கள் நிச்சயமாக உண்டு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு மத்தியமான வாரம். அதாவது பெரிய அளவுக்கு பாதிப்புகளும் இல்லை, அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு லாபங்களும் இல்லை. உங்கள் வேலைகளை நீங்கள் சரியான முறையில் செய்தீர்களானால் இந்த வாரம் திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா சற்று வேலை பளு அதிகமாக இருக்கத்தான் போகிறது. அதை நீங்கள் இன்முகத்தோடு எதிர்கொண்டீர்களானால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவர்களையும் அரவணைத்து சென்றீர்களானால் நல்லபடியாக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் உடல்நிலைகள். உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் செலுத்துங்கள். ஏன்னா உஷ்ணம் வந்து இந்த வட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ரெண்டாவது கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற காரணத்தினால தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதிலே தவிர்த்து கொள்ளுங்கள். மனபயம் வேண்டாம். அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனசில் போட்டு ஏற்றிக்கிட்டு அதனால் உங்களுக்கு ப்ரெஷரை ஏற்படுத்திக்காதீங்க. நடப்பது நடக்கட்டும்னு சொல்லி நீங்கள் உங்கள் வேலைகளை சற்று கவனமாக பார்த்தீங்கனாலே அது பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம். அடுத்து மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இனி அடுத்த வாரத்தில் வந்து உங்களுக்கு ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. அதனால் அதுக்கான ப்ரிப்பரேஷனை இந்த வாரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கொடுக்கும். மீனராசி என்பதிலே உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய அம்சமான யோகம் உண்டு. இறை பலம் உங்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக நிறைய கிடைக்க போகுது. பெண் தெய்வத்தோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் சுபமங்கலத்தை உறுதி செய்வதற்கோ அல்லது இறுதி செய்வதற்கோ அடுத்த வாரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு 3 நாள் மரணயோகம் கூடிய நாளாகவும் 2 நாள் கரி நாளாகவும் வரக்கூடிய காரணத்தினால இனி வரும் காலகட்டங்கள் அடுத்த வாரத்தில் வந்து இந்த சுப செய்திகளை வச்சுக்கிட்டிங்கன்னா பலனும் அதாவது பயனுள்ள பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பெண்களுக்கு திருப்திகரமான வாரம், முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாரம். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் பல்கி பெருகும். அன்பு, அரவணைப்பு, ஆதரவு இவையெல்லாம் கணவன் மனைவிக்கு நிச்சயமாக நிறைய கிடைக்கப் போகிறது. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இனி வரும் காலகட்டங்களில் படிக்கிற குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் ஏற்படுறதுனால பணப்பொருளாதாரம் இந்த வாரத்தில் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டீங்க, சேர்த்து வைத்துக்கொள்ள உதவக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் நல்லபடியாக இந்த வாரத்தை பயன்படுத்திக்கொள்ளுங்க. குறிப்பாக வந்து ஸ்தல யாத்திரைங்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்புகளும் அல்லது வந்து வெளியிடங்களுக்கு சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதையெல்லாம் போய் தாராளமாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு. அதிலேயும் குறிப்பாக வந்து அழகு கலை சம்மந்தப்பட்டது, ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, உணவு சார்ந்த விஷயங்கள் சம்மந்தப்பட்டது, விளையாட்டுத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு, கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இதெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், புத்திரபாக்கியங்கள் கிடைக்கும், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தேவையில்லாத அந்த பணிச்சுமை அல்லது ப்ரெஷர் இதெல்லாம் விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்கள். அதே போல் பஞ்சமி திதி வருகிறது, வாராகியமான வழிபாடு பண்ணுங்கள். அஷ்டமி திதி வருகிறது, அஷ்டமி திதியில் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு பரிபூர்ண லாபமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.